இன்றைக்கி போட்டிருக்கிற பணியிட மாறுதல் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு சிறை பணியாளர்கள் மத்தியில் மிக கொந்தளிப்பான மனநிலையை உருவாக்கியிருக்கு. இப்போ வந்து நேர்மையாக பணி செஞ்சவங்க தங்களோட திறன்களை வெளிப்படுத்தி ஏராளமான வெகுமதி வாங்கினவங்க, ரிவார்டு வாங்கினவங்களெல்லாம் இப்போ வந்து பணியிட மாறுதலுக்கு போட்டிருக்காங்க. இந்த சிறைத்துறையில் சில தவறுகள் நடக்குது. அதுக்கு பூராமே காவலர்களோட ஒழுங்கற்ற நடவடிக்கைகள், நேர்மையற்ற நடவடிக்கைகள், அதனால தான் நாங்கள் இப்படி பணியிட மாறுதல் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது பெரிய அபத்தம். ஏன் அப்படின்னு சொன்னால், கன்னியாகுமரியில் மார்த்தாண்டம் பகுதியில் இருக்கிறவர் திருத்தணிக்கு போய் போட்டிருக்கிறாங்க. வேடசந்தூரில் இருக்கிறவரை கொண்டு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்கேயாவது போட்டுருவாங்க. மற்ற அரசு பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்களுக்கு வாரத்தில் 2 நாள் விடுமுறை, இவங்களுக்கு சிறை பணியாளர்களுக்கு ஒரு நாள் தான் விடுமுறை. அந்த ஒரு நாள் விடுமுறையில் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போக முடியாது. பயண நேரமே அதுக்கு சரியாக போயிடும். நிறைய பேர் விஆர்எஸில் போயிருக்கிறாங்க. பணிக்கு சேர்ந்த புதுசுலேயே வேலை வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெரம்படி கொடுக்கக்கூடியதுக்கு விரலை வெட்டுற தண்டனை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து Savukku Sankarும் Saattai Duraimuruganும் இன்றைக்கி பேட்டி அளிக்கிறார் அப்படின்னு சொன்னால் எதன் அடிப்படையில்? வேறு யாருமே இல்லையா? இப்போ இதேமாரி ஒவ்வொரு பாதிப்பு வரும்போது பூராமே அரசியல்வாதிகளில் இருந்து, செல்வாக்கு மிக்க சமூக விரோதிகளில் இருந்து, செல்வாக்கு மிக்க நபர்கள்கிட்ட இருந்து அவங்க குற்ற பின்னணியில் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்கள போய் அணுகிறது இனி நடக்கும். ஐபிஎஸ் அதிகாரியை உடனடியாக யோசிக்க வேண்டியது என்னென்னா, காவல்துறையில் மட்டும் அந்தந்த மாவட்டத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, சிறைத்துறையில் மட்டும் ஒரு எல்லையிலேருந்து மறு எல்லைக்கு பல மாவட்டங்கள், 10 மாவட்டங்கள், 15 மாவட்டம், 30 மாவட்டங்களுக்கு தாண்டி கூட.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக சிறைத்துறை பற்றியும் சிறைவாசிகளை பற்றியும் ரொம்ப நேர்மையாக ஒரு அறத்தோடு வந்து அவரோட கதைகளை விவரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருந்தீங்க. குறிப்பாக ஜெயிலர் நம் madurai Nambi அவர்களோட புத்தகங்கள் பற்றி எங்கே வாங்குறது, என்ன புத்தகங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கிற புத்தகம் 3 பாகமாக வெளிவந்திருக்கு. அது வந்து நீங்கள் டிஸ்கவரி புக் பேலஸ்லையோ அல்லது madurai இருந்தீங்கன்னா ஜெயம் புக் சென்டர்லையோ வாங்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தவற விடக்கூடாத ஒரு புத்தகமாக இருக்கும். ஸோ நிஜமாகவே இந்த ஒரு சீரீஸ் நாங்கள் ஆரம்பிக்கும் போது இதுக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குமா நாங்கள் எதிர்பார்க்கல. சரி, நம்ம பேசுவோம், அது மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்களோ அப்படி எடுத்துக்கணும்னு நினச்சிருந்தோம். நாங்கள் எதை நினச்சி எடுத்தோமோ அதை அப்படியே இங்கே கன்சியூ பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இன்னும் நிறைய மனிதர்களை பற்றி நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா சிறைத்துறைகளோட டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்களுமே வந்து வேறு வேறு சிறைகள்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருந்திருக்கீங்க. அதோட எல்லாமே உங்கள் புத்தகங்களை பதிவு பண்ணியிருப்பீங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் ப்ரொசீஜர்ஸ் எந்த மாதிரி நடக்குது, இன்னைக்கு என்ன மாதிரி சூழல் இருந்துட்டு இருக்கு?
ஒரு முக்கியமான நேரத்தில் இந்த பிரச்சனையை கேட்டிருக்கிறீங்க. இப்போ நாங்கள் பணிக்கு சேர்ந்த சமயத்தில் எப்படி பணியிட மாறுதல்களும் பணி நியமன ஆணைகளும் யார் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா சிறை கண்காணிப்பாளர். அந்த சிறை கண்காணிப்பாளர் வந்து ஒவ்வொரு சிறைக்கும் கட்டுப்பாட்டு அதிகாரியாகவும் இருப்பார். கிளை சிறைகளின் கட்டுப்பாட்டு அதிகாரி மற்றும் மத்திய சிறை கண்காணிப்பாளர். இதுதான்.
இல்லை, இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? இப்போ போலீஸ்னா இங்கே வந்து காவல் நிலையம் இருக்கும், இது இருக்கும், இருக்குல்ல.
ஆமாம், சிறைத்துறைக்கு மத்திய சிறை கண்காணிப்பாளர்.
சிறைத்துறைக்கு எப்படி இருக்கும்? ஓகே.
அவர் ஆளுமைக்கு அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டது வந்து கிளை சிறைகள்.
ம் ம்
இப்போ madurai மாவட்டத்தை எடுத்தோன்னா 14 கிளை சிறைகள் madurai மத்திய சிறைக்கு அதிகாரத்திற்கு உட்பட்டது.
ம் ம்
அதனால் கட்டுப்பாட்டு அதிகாரி மற்றும் கிளை சிறை மத்திய சிறை கண்காணிப்பாளர், இதுதான் அந்த பதவி.
ம்.
இப்போ இங்கே எல்லாமே அந்த பதவிகளுக்கு நியமனங்களும் பணியிட மாறுதல்கள்லாம் வழங்கக்கூடியவர் வந்து மத்திய சிறை கண்காணிப்பாளராக தான் இருந்தது.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிவகங்கை வந்து ஒரு கிளைச்சிறை அப்படின்னா அங்கே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் madurai யில் உள்ள கட்டுப்பாடு.
ஆமாம், madurai கண்காணிப்பாளர் தான் அது உத்தரவு போடுவார்.
சரி சரி, ஓகே.
அவர் உத்தரவுப்படி தான் வேடசந்தூரும் பழனி இந்த மாதிரி அதை போடுவார். அதேமாதிரி பாளையங்கோட்டைக்கு ஒரு சூப்பரண்ட் இருப்பார்.
ம்.
அவர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கடைசி எல்லை வரைக்கும் அவர் போடுவார். இங்கே வந்து கோவில்பட்டி வரைக்கும், சங்கரன் கோயில் வரைக்கும் அவர் டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் போடுவார்.
கண்ட்ரோலில் இருக்கும். ம்
அவங்க கட்டுப்பாட்டு அதிகாரி. இது இப்போ வந்து பாளையங்கோட்டை madurai க்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
ம்
இப்படி தான் டிரான்ஸ்ஃபர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து அப்போ ஒரே ஒரு டிஐஜி தான் சிறைத்துறைக்கு இருந்தார்.
ம்
சிறைத்துறையில் வந்து டிஐஜி ஐபிஎஸ் அல்லாத டிஐஜி சிறைத்துறை மூலமாக பதவி உயர்வில் வந்தவர்.
ம்.
அவர் தான் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரே டிஐஜி இருந்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா 5 டிஐஜிகள் உருவாக்குனாங்க. அது மண்டலமாக பிரித்தாங்க.
சிறைத்துறைக்கு மட்டுமே, சிறைத்துறைக்கு மட்டுமே.
ஆமாம், சிறைத்துறைக்கு 5 டிஐஜி பிரித்தாங்க. அவங்க ஐபிஎஸ் அதிகாரி இல்லை, அதை நினைவில் இருக்கணும்.
ம்.
ஐபிஎஸ் அதிகாரி கிடையாது. அந்த டிஐஜிகள் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் சரகம் வாய்ஸாக பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாளையங்கோட்டை madurai ஒரு சரகம், திருச்சி புதுக்கோட்டை ஒரு சரகம், இந்த மாதிரி சரகங்கள் ஒரு 5 சரகங்களாக மண்டலங்களாக பிரித்தாங்க. அது 5க்கும் டிஐஜி கட்டுப்பாட்டில் வந்துடும்.
கண்ட்ரோலில் இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த அதிகாரம் வந்து டிஐஜி எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த டிஐஜி அது டிரான்ஸ்ஃபர் போடும்போது அவர் சரகத்திற்கு உட்பட்ட மாதிரி அவர் போட்டுக்கிடுவார். இப்போ கண்காணிப்பாளர் உத்தரவு போட்டார்னா அவர் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே madurai கட்டுப்பாட்டு சிறைக்குள்ளுக்குள்ளே போடுவாங்க.
இதுலேயும் வந்து மிகப்பெரிய தவறுகள் செய்கிறவங்க, நிர்வாகத்துக்கு இடையூறாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிர்வாகத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவங்கன்னு இது பண்ணால் அது ஐஜி போடுவார். அவர் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் டிரான்ஸ்ஃபர் போடலாம்.
ஓகே.
இதுதான் முறை முதல்ல பணியிட மாறுதலுக்கான முறைகள் வழங்கப்பட்டிருந்தது.
இருந்தது.
இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், மொத்தமே வந்து ஐஜி இது அதாவது சிறைத்துறை தலைவர், அதாவது டிஜிபி, அவர் வந்து ஐபிஎஸ் அதிகாரி.
ம் ம்
முற்றிலும் மாறுபட்ட துறையாகனா சிறைத்துறைக்கு வந்து அவர் வந்து பொறுப்புக்கு வந்துடுறார். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர்களும், அதாவது கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் டிஐஜிகளும் அவங்க ஆலோசனைப்படி தான் பெரும்பாலும் ஐபிஎஸ் அதிகாரிகள் செயல்படுவாங்க.
ம் ம் ம்
அவங்க சொல்கிறது தான் நிறைவேற்றுவாங்க. இப்போ இந்த மாதிரி பணியிட மாறுதல்கள் வந்து ஐஜிக்கு வந்ததுக்கப்புறம் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி போட்டிருக்கிற பணியிட மாறுதல் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு சிறை பணியாளர்கள் மத்தியில் மிக கொந்தளிப்பான மனநிலையை உருவாக்கியிருக்குது.
எதனால அது சொல்றாங்க? இப்போ சமீபத்தில் savukku sankar கூட ஒரு கிளாரிட்டி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன நடக்குது ஆக்சுவலாக உள்ள?
இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், போலீஸில் வந்து பணியிட மாறுதல் அப்படின்னு சொன்னால், இப்போ ஏட்டில் இருந்து காவலர்லேருந்து ஏட்டு வரைக்கும் உள்ள இடங்களில் பணியிட மாறுதல்னால் அந்த மாவட்டத்துக்குள்ளேயே போட்டுருவாங்க.
ம் ம்
இப்போ madurai மாநகர் காவல் அப்படின்னு சொன்னால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு டிரான்ஸ்ஃபர்.
கட்டுப்பாடு.
இப்போ கரிமேட்டிலேருந்து தில்லையர்திடல் போலீஸ் ஸ்டேஷன் இப்படி ஒரு மாறுதல் வரும்.
ஓகே ஓகே. ம் ம்
தில்லையர்திடலேருந்து எஸ்எஸ் காலனி, இப்படி காவல்துறைக்குள்ளே இப்படி தான் மாறுதல் வந்துக்கிட்டு இருக்கும்.
காவல்துறைக்குள்ள. காவல். ம்
காவல்துறையில் இப்படி தான் மாறுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உசிலம்பட்டி, திருமங்கலம், இது இந்த மாதிரி மேலூர், சமயநல்லூர், இந்த மாதிரி இடங்களுக்குள்ளே அந்த ஒரு மாவட்டத்துக்குள்ளே தான் டிரான்ஸ்ஃபர் இருக்கும். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், காவல்துறைக்கு வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ளே தான் டிரான்ஸ்ஃபர் போடுவாங்க. சிறைத்துறைக்கு வந்து இப்போ ஐஜி உத்தரவு கட்டுப்பாட்டு அலுவலரோட இதில் இருந்ததுன்னா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த கட்டுப்பாட்டுன்னா 5 மாவட்டங்கள் இருக்கும். அதுவே ஒரு பெரிய சுமை தான்.
பெரிய
இருந்தாலும் பரவாயில்லன்னு அதை ஏற்றுக்கொள்வாங்க. சிறை பணியாளர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வாங்க. 5 மாவட்டத்துக்குள்ளே இப்போ தேனியில் இருக்கிறவரை வந்து ராமநாதபுரத்துக்கு போடலாம், அதை ஏற்றுக்கிடுவாங்க. ஏன்னா அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற.
ஒரு ஜோனுக்குள்ளே தான் வரும். ஆ ஆ ஆ
இப்போ ராமநாதபுரத்தில் உள்ளவரை வந்து உசிலம்பட்டிக்கு போடுவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ போட்டிருக்கிற டிரான்ஸ்ஃபர் என்ன அப்படின்னு சொன்னால், கன்னியாகுமரியில் மார்த்தாண்டம் பகுதியில் இருக்கிற ஒரு திருத்தணிக்கு போய் போட்டிருக்கிறாங்க. அவன் அதேமாதிரி ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், வேடசந்தூரில் இருக்கிறவரை கொண்டு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்கேயாவது போட்டுருவாங்க. அப்போ அவர் குடும்பத்தை இதுலேயும் என்ன அப்படின்னு சொன்னால், மற்ற அரசு பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்களுக்கு வாரத்தில் 2 நாள் விடுமுறை, இவங்களுக்கு சிறை பணியாளர்களுக்கு ஒரு நாள் தான் விடுமுறை. அந்த ஒரு நாள் விடுமுறையில் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போக முடியாது, பயண நேரமே அதுக்கு சரியாக போயிடும். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பணியிட மாறுதல் வந்து சைலேந்தர் பாபு IPS அவர் இருக்கும்போது மிக அருமையான ஒரு கலந்தாய்வு பண்ணி பணியிட மாறுதல் கொடுத்தார்.
ஓ.
கலந்தாய்வுகள்ங்கும்போது சிறைத்துறையில் எத்தனை பணியிடங்கள் காலியாக இருக்குது, இவங்க விருப்பம் கேட்குறதுக்கும் இவங்க போகிற இடத்துக்கும் இன்னொரு இது இருக்கிற இடத்துல இன்னும் மறு எல்லைக்கு போகிறதுக்கும் இவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட விருப்பம் கேட்பாங்க. அந்த அடிப்படையில் அந்த அவங்களோட விருப்பத்தின் அடிப்படையில் போவாங்க. அதுலேயும் வந்து நீண்ட நாள் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
ம். ம்.
நீண்ட நாளாக ஒரே இடத்துல இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் பாளையங்கோட்டையில் இருந்து வேலூரில் டிரான்ஸ்ஃபரில் வருஷ கணக்கில் இருந்து வர முடியாமல் இருக்கிறாங்க.
ஓ.
திருப்பி அவங்களுக்கு வேறு இன்னும் தொலைதூரங்களுக்கு தான் மாற்றுறாங்க.
ம்ஹ்ம்.
அப்படியெல்லாம் மாறும்போது அவங்க சொல்லணுன்னா துயரத்துக்கு ஆளாகிறாங்க. இந்த இதுலேருந்து நிறைய பேர் இந்த காலத்தில் தான் நிறைய பேர் விஆர்எஸில் போயிருக்கிறாங்க.
ஓ.
பணிக்கு சேர்ந்த புதுசுலேயே வேலை வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த பணிச்சுமை ஒரு பக்கம், இந்த மாதிரி தொலைதூரங்களில் வந்து நம்ம பணியிட மாறுதல் கொடுக்கறதுனால சமாளிக்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி நிறைய பேர் வேலையை வந்து வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்து போனவங்களாம் நிறைய இருக்கிறாங்க.
மன உளைச்சல்.
இப்போ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஈவிரக்கம் இல்லாத அளவில் நிறைய தண்டனைகள், பணியாளர்களுக்கான தண்டனைகள், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தண்டனைகள் கொடுத்துக்கிட்டு. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், மற்ற இப்போ காவல்துறையிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கையூட்டு வாங்குற மாதிரி நிறைய ஆடியோக்கள் பார்த்துருப்பீங்க.
ம். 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 ம்.
நிறைய இடங்களில் கையூட்டு வாங்கினாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி, அல்லது ஒரு பொதுமக்களை அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புகார்கள் வரும் இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கு அதிகபட்ச டிரான்ஸ்ஃபர் என்ன அப்படின்னு சொன்னால், லோக்கல்ல இருந்து ஏஆருக்கு டிரான்ஸ்ஃபர்ம்பாங்க.
ஊர்காவல் படைக்கிட்ட மாத்துறது.
ஊருக்கு அப்படி ஏதாவது ஆயுதப்படைக்கு மாற்றுறதாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் சில இது இருக்கும். அல்லது இவங்க விசாரணை மேற்கொண்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய மிகப்பெரிய தண்டனை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தண்டனைகள் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு விஷயம் இப்போ சமீபத்தில் நடந்தது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, Madurai யிலேருந்து பணியிட மாறுதலாகி போயிருக்கிறாரு ஒருத்தர் சேலத்துக்கு. அங்கே போன உடனே அங்கே என்னென்னா அட்மிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரியில் எலும்பு முறிவுக்காக ஒரு கைதி அட்மிஷன் ஆகியிருக்கிறார். அது அட்மிஷன் எடுக்கிறதுக்காக இந்த சிறை உதவி சிறை அலுவலர் போகிறார். போனால் பொதுவாக கேட்குறது என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், எப்படி அடிபட்டு இருக்குது என்ன அப்படின்னு சார், போலீஸ் எதுவும் அடித்தாங்களா அப்படின்னு சும்மா கேட்கலாம். ஆனால் அதெல்லாம் பதிவு பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் போலீஸ் அடித்து தாங்க எலும்பு முறிவு ஆகுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
தெரியும்.
ஆனால் சும்மா கேட்பாங்க, நாங்கள் அதெல்லாம் பதிகிற எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத தான் எழுதிக்கிடுவோம்.
ம்ஹ்ம்.
இந்த எலும்பு முறிவுக்காக இந்த வார்டில் அது பண்ணியிருக்காரு. இதை பார்க்கணும்னா அங்கே ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளர், ஒரு பெண் காவல்துறை ஆய்வாளர், இதெல்லாம் ஏன் கேட்குறீங்கன்னு அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணி ஐஜிக்கு, அதாவது டிஜிபிக்கு இங்கேருந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அவர் இப்போ சஸ்பெண்டில் இருக்கிறார். இப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எழுத்து மூலமாக வராதுக்கு முன்னாடியே இவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சிறைத்துறையில் எந்த அளவுக்கு அவர் தலையீடு இருக்குது, அவங்க சொன்னால் எதுவும் நடக்குது. அப்போ இது காவல்துறையில் ஒரு அதிகாரி சொன்னோன்னா அதே சம அளவு அதிகாரம் உள்ளவங்க மேலே பழி வாங்கி நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு உதாரணம் தான். ஒரு ஸ்டேஜ் இன்க்ரிமெண்ட் குறைக்கிறதுங்கிறது பெரிய தண்டனையாக இருக்கும் மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளில். ஆனால் இங்கே வந்து அடிப்படை நிலைக்கு ஊதியத்தை குறைக்கிறது, அடிப்படை நிலைக்கு 5 ஆண்டுகளுக்கு குறைக்கிறது, 3 ஆண்டுகளுக்கு குறைக்கிறது.
ஓ,
வேறு அதாவது ஒருத்தர் 15 வருஷம் சர்வீஸ் இருந்திருப்பார், அவருக்கு ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரிமெண்ட்டு சேர்ந்து சேர்ந்து வந்திருக்கும். அடிப்படை நிலைக்குன்னா புதுசாக வேலைக்கு சேர்ந்தவரோட ஊதிய நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. அதுலேயும் with cumulative effect, without cumulative எஃபெக்ட்னு இருக்குது. திரண்ட பயனுடன், திரண்ட பயனின்றின்னு. திரண்ட பயனுடன் அப்படின்னு சொன்னால் அந்த 15 வருஷம் இப்போ அவருக்கு 5 வருஷம் பாட்டம் ஆஃப் ஸ்கேல்னு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அடிப்படை நிலைக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. 5 வருஷத்துக்கு அவருக்கு இங்கே இன்க்ரிமெண்ட் வராது. அந்த 15 வருஷம் சேர்த்த இன்க்ரிமெண்ட்டும் போயிருக்கும்.
போயிடும்.
5 வருஷத்துக்கு இன்க்ரிமெண்ட் கிடையாது. 6வது வருஷத்தில் என்ன இன்க்ரிமெண்ட் வரும்னா ஒரே ஒரு இன்க்ரிமெண்ட். அப்போ 20 வருஷம் கழித்து அவர் ஒரு இன்க்ரிமெண்ட் தான் வாங்க முடியும். அதான் இதில் என்ன அப்படின்னு சொன்னால் சிறைத்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தனா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிற அடிப்படை புரிதல் இல்லாமல் இந்த தண்டனை கொடுத்துட்றாங்க. இப்படி ஒரு தண்டனை கொடுத்தோன்னா அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னு புரிதல் இல்லாமையே இந்த தண்டனையை கொடுத்துட்றாங்க. இது வழி வழியாக வந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால் பெரம்படி கொடுக்கக்கூடியதுக்கு விரலை வெட்டுற தண்டனை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தண்டனைகள்லாம் சிறைத்துறையில் இன்றைக்கும் நடைமுறை. இந்த தண்டனைகள் ஒரு பக்கம், இந்த பணியிடம் மாறுதல்ங்கிறது வந்து இருக்குது. இப்போ கொடுத்துருக்கிற பணியிட மாறுதல் வந்து ஒட்டுமொத்த சிறையவே கலங்கடிச்சிருக்கு.
ஆஹா.
எல்லாருமே கலங்கி போயிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு 500 பேர் வரைக்கும் இப்போ ஒரு எல்லையிலேருந்து மறு எல்லைக்கு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ டிஜிபி ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி, சிறைத்துறையில் நடக்கக்கூடிய தவறுகளை சீர்திருத்தணும், நெறிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அவருக்கு உண்மையான நோக்கமும் அதுவாக கூட இருக்கலாம். அதில் ஒன்றும் நம்ம சொல்லலாம்.
இல்ல, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு திறம்பட செயல்படுற ஒரு அதிகாரியா இருக்கிறீங்க. நீங்க வந்து இங்க madurai யில வேலை பார்க்குற ஒரு அதிகாரி புழலுக்கு வந்தா நல்லா இருக்கும், அங்க வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணும்போது அப்போ உங்களை வந்து அந்த மாதிரி பணியிட மாற்றம் வந்து ஒரு அதிகாரியோட பெர்ஸ்பெக்டிவ்ல கரெக்டான இருக்கலாம்.
ம்
அது
அதுதான் நோக்கம்னு சொன்னால் அதில் ஒன்றும் பிழை இல்லை.
ம்
அதில் பெருமளவு மாற்றம் பண்ண வேண்டியதில்லை.
ம் ம்
ஒரு சில இதுகள் அந்த அப்படி டிரான்ஸ்ஃபரில் போவாங்க, திருப்பி கொஞ்ச நாள்ல இருந்து அவங்க திரும்பி வருவாங்க.
ம்
இதெல்லாம் நடக்கக்கூடியது. அதுலெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்லலை.
ம் ம் ம்
அதில் என்ன அப்படின்னு சொன்னால் உதவி சிறை அலுவலருக்கு மேலே உள்ள பதவிகளுக்கு தான் அது சரியாக இருக்கும்.
Okay okay.
அவங்க போய் வர்றது தான் சரியாக இருக்கும். உதவி சிறை அலுவலர்களுக்கு இங்கே ஏன் அப்படின்னு சொன்னால் madurai மத்திய சிறையில் உதவி சிறையில் 14 பேர் இருக்கிறாங்க. கிளை சிறை கண்காணிப்பாளர்கள் அதே பதவியில் 14 பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர். இது போக தேவை இருந்துச்சு அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் வேறு ஊருக்கு போகலாம். இது உதவி சிறை அலுவலர் துணை சிறை அலுவலர் இன்ஸ்பெக்டர் ரேங்க், அவங்களுக்கு வந்து மாநிலம் முழுக்க எங்கேயுமே டிரான்ஸ்ஃபர் போடலாம்.
ம். அந்த ப்ரொமோஷன் கேட்டகரியை பொறுத்து, டெசிக்னேஷன் பொறுத்த வரைக்கும் போஸ்டிங்.
ஆமாம், அந்த இதில் அது அவங்களுக்கு ஏன்னா போஸ்டிங் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த இடங்களில் போடலாம்.
ம்.
ஆனால் உதவி சிறை அலுவலர்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே இது வந்து நிறைய போதுமான இடங்கள் அந்தந்த கண்ட்ரோல்லையே இருக்குது, அவங்களுக்குள்ளேயே மாற்றிக்கிடலாம்.
இது இப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கு உள்ள?
இது என்ன அப்படின்னு சொன்னால் உடனடியாக ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து Savukku Sankarும் saattai duraimuruganும் இன்றைக்கி பேட்டி அளிக்கிறார் அப்படின்னு சொன்னால் எதன் அடிப்படையில்? வேறு யாருமே இல்லையா? அவங்க 2 பேரும் சிறைக்கு வந்திருக்கிறாங்க, சிறையில் இருந்திருக்கிறாங்க, சிறை பணியாளர்கள் கூட அவங்களோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு.
ஓ.
இதை பயன்படுத்திக்கிடுவோன்னு இப்போ பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் அங்கே போய் இது பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இதேமாதிரி ஒவ்வொரு பாதிப்பு வரும்போது பூராமே அரசியல்வாதிகளில் இருந்து, செல்வாக்கு மிக்க சமூக விரோதிகளில் இருந்து, செல்வாக்கு மிக்க நபர்கள்கிட்ட இருந்து அவங்க குற்ற பின்னணியில் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்கள போய் அணுகிறது இனி நடக்கும். இப்போ வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் பூராமே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் வேறு வேறு இடங்களில் போய் பணியிட இப்போ ஒரே இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க தேவை கம்மியாக இருக்கும், இது இருக்கும். வேற ஒரு ஊருக்கு போயிட்டாங்கன்னா அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் அவங்க டிரான்ஸ்ஃபரில் திரும்பி வர்றதுக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குமோ சிறைக்கு வந்து போன விஐபிகளை பூரா போய் அணுகுவாங்க, சிறைத்துறைக்கு எதிரான கருத்துக்களை பூரா சொல்லுவாங்க.
ம். ம்.
இது பூராமே இப்போது ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி அந்த 2 நாளில் ரொம்ப பவர்ஃபுல்லான 2 பேர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இது நடக்குது. இன்னும் இதேமாதிரி நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது வந்து இந்த சிறை அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி பணியிட மாறுதல் வந்து மிகப்பெரிய அளவில் கொடுத்ததுனால அவங்க வாங்குறதும் குறைந்த ஊதியம்.
ஊதியம்.
அந்த ஊதியத்தில் இப்படி மாநிலத்தில் இது வேறு எங்கேயுமே இல்லை. யோசிச்சு பாருங்கள், ஒரு பக்கத்தில் இடம் இருக்கும்போது தொலைதூரங்களுக்கு பணியிட மாறுதல் கொடுத்தனா என்ன ஆகும் அப்படின்னு. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ டிஜிபி வந்து இப்போ சொல்லியிருக்கிறாரு, அவர் சொல்கிறாரு இப்படி இதெல்லாம் ஒழுங்குபடுத்திருக்க நெறிப்படுத்திருக்கு. ஏற்கனவே இங்கே வந்து இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி Madurai மத்திய சிறையில் பணிக்கு சேர்ந்த காவலர் இல்லை, ஒரு ஆசிரியர் கைதிகள்கிட்ட தொடர்பு வச்சுருந்தாரு, செல்போன் கொண்டு போய் கொடுத்தாரு, டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு உதவி சிறை அதிகாரி பணிக்கு சேர்ந்து ஒரு வருஷத்துக்குள்ள அவரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் செய்ய வேண்டிய நடவடிக்கை. தவறு பண்ணும்போது தெரியுது, நடவடிக்கை எடுக்கிறாங்க, டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றத்தை நாடுறாரு, பணிக்கு வராரு அல்லது வராமல் இருக்கிறார், அது ரெண்டாவது பட்சம். நடவடிக்கை எடுக்க முடிஞ்சிருக்குன்னா எடுக்க முடியாது. இதுதான் குற்றங்களுக்கு. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து நேர்மையாக பணி செஞ்சவங்க தங்களோட திறன்களை வெளிப்படுத்தி ஏராளமான வெகுமதி வாங்கினவங்க, ரிவார்டு வாங்கினவங்களெல்லாம் இப்போ வந்து பணியிட மாறுதலுக்கு போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு Madurai யில் ஒரு பணியாளர் வந்து செல்போன் டீமு, செல்போன் டீம் வந்து, அதாவது ஓசிடின்னு சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் செல் டீம். அதுக்கு நீண்ட நாள் அவர் அந்த பிரிவில் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றி கொடுத்த செல்கள் மட்டுமே வந்து 1000க்கு மேலே இருக்கும்.
ஓ.
சிறைவாசிகளிலிருந்து அவரோட பணிக்காலத்தில் வந்து உயிரை பணைய வச்சு சில ரவுடிகள்லாம் மிரட்டலுக்கு ஆட்படாமல் எந்த இதுக்கும் துணிச்சலாக செயல்பட்டுருக்காரு. அவருக்கு பல அச்சுறுத்தல்கள்லாம் இருக்குது, கொலை மிரட்டல்கள்லாம் இருக்குது. அப்படி அவர் பணி செஞ்சவரை இன்றைக்கி மதுரையிலேருந்து சத்தியமங்கலத்துக்கு மாற்றிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான உதாரணங்கள் சொல்லலாம்.
இதற்கு ஒரு தீர்வா நீங்க என்ன அதை முன்வைக்கிறீங்க?
அதுக்கு தீர்வாக நான் சொல்ல வர்றது அதுதான். என்ன அப்படின்னா, இந்த பணியிட மாறுதல் வந்து கண்காணிப்பாளருக்கு வழங்கணும் அதிகாரம்.
ம்.
அவர்களை தவறும் பட்சத்தில் டிஐஜி இருக்கிறார்.
இது எல்லாமே சிறைத்துறைக்குள்ள வரணுன்றீங்க.
ஆமாம், சிறைத்துறை டிஐஜி இருக்கார்.
ம்.
அவர் எதுவும் தவறு பண்ணுறதா இருந்ததுன்னா இது தவறான பணியிட மாறுதல், ஒருதலை பட்சமாக இருக்குது, காசு வாங்கிட்டு போடுறாங்க, இந்த பணி இவர் இப்படி தவறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் டிஐஜி அவரை வேறு இடங்களுக்கு மாற்றுறதுக்கு அவருக்கு மேலே இருக்கார்.
ம்.
டிஐஜியை பணியிட மாறுதல் வழங்குறதுல கோளாறு இருக்குது, திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னால் டிஜிபி பண்ணலாம். இப்படி பண்ணணும்னா சிரமம் இல்லாமல் இருக்கும். அது அந்தந்த கண்ட்ரோலுக்குள்ளே அந்தந்த பணியாளர்கள் பணி செய்வாங்க, மன உளைச்சல் இல்லாமல் வேலை செய்வாங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே இருந்து தலைநகருக்கு போனால் தலைநகரில் செல்வாக்கு மிக்க கைதிகள் இருப்பாங்க, பல அரசியல் செல்வாக்கு உள்ளவங்களும் இருப்பாங்க, எதையும் செய்யக்கூடிய ஆளுகள், அவங்கள போய் அணுகுவாங்க அவங்க.
ம். தனக்கான தேவைகளை நிறைவேற்றிக்க போனோம்.
இந்த இதெல்லாம் புதிய புதிய உறவுகள் அவங்களுக்கு ஏற்படுவதற்கு இப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கிடுறாங்க. அவங்க இவ்வளோ தூரம் வந்தாச்சுல நீ என்ன அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பண்ண முடியும். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சிறைத்துறையில் சில தவறுகள் நடக்குது. அதுக்கு பூராமே காவலர்களோட ஒழுங்கற்ற நடவடிக்கைகள், நேர்மையற்ற நடவடிக்கைகள், அதனால தான் நாங்கள் இப்படி பணியிட மாறுதல் கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது பெரிய அபத்தம். ஏன் அப்படின்னு சொன்னால், இதை காட்டிலும் பெரிய அதிகாரி கண்காணிப்பாளர் இருக்கிறார் வைங்க, கூடுதல் கண்காணிப்பாளர் இருக்கிறார், சிறை அலுவலர் இருக்கு, இவங்கெல்லாம் கெசட்டட் ரேங்க், உயர் பதவி, அவங்க தவறு பண்ண மாட்டாங்களா? அவங்களுக்கு தான் மிக எளிது.
தேவை
என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க அலுவலகத்துக்குள்ளே வர சொல்லி அந்த கேபினுக்குள்ளேயே வச்சு அப்போ செல்போனை கொடுத்து பேச சொல்லலாம். அவருக்கு என்ன வசதிகள் தேவைன்னாலும் செஞ்சு கொடுக்கலாம். இது சாத்தியம். யாருக்கு? கண்காணிப்பாளருக்கு, கூடுதல் கண்காணிப்பாளர், இவங்களுக்கெல்லாம் சாத்தியம்.
உயர் பதவியில் இருக்க எல்லாருக்குமே.
இதெல்லாம் செய்யலாம். ஆனால் காவலர்கள் செஞ்சாங்கன்னா அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த உளவு பிரிவு இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க மூலமாக கண்டுபிடிச்சி தவறுகள் செய்யலாம். அந்த தவறுகளுக்கும் உடனடியாக தண்டனைகள் இருக்குது, அந்த தண்டனைகள் கொடுக்கலாம்.
தண்டனைகள்.
ஆனால் இந்த பணியிட மாறுதல் வந்து ஒட்டுமொத்த சிறை பணியாளர்கள் குடும்பங்களை பூராமே நிர்கதியாக்கி விட்டு புலம்ப விட்டு இருக்குது. இப்பவும் என்ன பண்ணால் கல்வியாண்டு துவக்கப்பட்டிருக்குது. நிறைய இடங்களில் கல்வி கட்டணங்கள்லாம் பள்ளிகளுக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க.
கட்டிட்டாங்க
கொடுத்து முடித்த நேரத்தில் இந்த பணியிட மாறுதல் வந்திருக்கு. கட்டண பணத்தை வாங்கவும் முடியாது. இவர் வேறொரு எல்லைக்கு போக வேண்டியிருக்குது. இவர் போக்குவரத்து செலவு இது எல்லாத்தையும் ஈடுகட்ட வேண்டியிருக்குது. இதுகளெல்லாம் இருக்கும்போது அவங்க இந்த காவலர்கள் எல்லாமே நேர்மையான காவலர்கள் ஒன்றும் இல்லாமல் ரொம்ப கரைஞ்சி மன உளைச்சலோடு பெரிய இருக்கு. சில காவலர்கள் வந்து தவறான வழிகளுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்கியிருக்கா. இதை தவிர்க்கிறதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தந்த கண்ட்ரோலில் உள்ள கண்காணிப்பாளருக்கும் டிஐஜிக்குமே இந்த அதிகாரத்தை கொடுக்கலாம்.
அதிகாரத்தை.
ஐபிஎஸ் அதிகாரியை உடனடியாக யோசிக்க வேண்டியது என்னென்னா, காவல்துறையில் மட்டும் அந்தந்த மாவட்டத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. சிறைத்துறையில் மட்டும் ஒரு எல்லையிலேருந்து மறு எல்லைக்கு பல மாவட்டங்கள், 10 மாவட்டங்கள், 15 மாவட்டம், 30 மாவட்டங்களுக்கு தாண்டி கூட
வேலை பார்க்க வேண்டியது.
போக இந்த பணியிட மாறுதல் வழங்கப்பட்டிருக்கு. அதை மட்டுமே அவங்க மனசில் வச்சோன்னா போதுமானது அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லுவேன்.
இன்னைக்கு தேதிக்கு ஒரு வேலையில் டிரான்ஸ்ஃபருங்கிறது ஒரு குறிப்பாக சிறைத்துறையில் என்ன மாதிரியான பாதிப்புகளை உண்டு பண்ணுது, ஸோ அது வந்து ஒரு நல்ல அதிகாரியை கூட கரெக்டாக மாற்றுறதுக்கான சூழலாம் சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தாங்க. சிறைத்துறையில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்கான ஆட்கள் கிடையாது. அது வந்து ரொம்ப அழகாக madurai Nambi அவர்கள் பேசியிருந்தாங்க. ஸோ தொடர்ச்சியாக சேனலை பாருங்கள். உங்களுக்கு சிறைத்துறை பற்றி புது புது பார்வைகள், புதிய புதிய கோணங்கள் இந்த தொடர் மூலமாக கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.